கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிர் பிழைத்தவர்கள் இனி சாராயமே வேண்டாம் என உருக்கத்துடன் Thanthi டிவிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நான் கருணாபுரம் கண்ணுட்டி கடையில் வாங்கி குடித்தேன். குடித்ததுக்கப்புறம் எல்லாம் மயக்கம் போட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்புறம் நானே வந்து அட்மிட் ஆகிட்டேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
திரும்பி திரும்பி இனிமேல் சாராயம் குடிப்பீங்களா?
வயிறு மாத்திரம் இனிமேல் குடிக்க மாட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்.
ஏன், என்ன காரணம் குடிக்க மாட்டீங்க?
இதுக்கப்புறம் குடிச்சு எப்படி குடி, இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் எப்படி குடிப்பாங்க? நிறையா பேர் உயிரிழந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நாம் குடித்து நானும் பிள்ளை குட்டி இருக்குது. இதுக்கப்புறம் நான் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பார்க்குறது? இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்.
அன்றைக்கி என்ன சாராயம்னு தெரில, அன்றைக்கி விஷ சாராயமா என்னன்னு தெரியாது. குடிச்சிட்டேன், ரெண்டு பொட்டலம் வாங்கி குடிச்சிட்டேன். ஆமாம், குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு இருந்து வயிறு குழல் எரிச்சல் அதிகமாக ஆகிடுச்சி. கண்ணை மறைக்கிற மாரி வந்துடுச்சு, தலை மயக்கம் சுற்றுற மாரி இருந்துச்சு. அப்புறம் உடனே ஆம்புலன்ஸ் வர வச்சோம், வந்துடுச்சு. இல்லையே, குடிக்க முடியாது.
ஏன் குடிக்க மாட்டீங்க?
ஏன் உயிருக்கு ஆபத்து வருது, அதனால் வச்சு உயிருக்கு ஆபத்து வருது, அதனால் தொட மாட்டேங்க.
குடித்தோன்னே வயிற்றெரிச்சல், கண்ணெரிச்சல், வலி.
குடித்தவங்களாம் என்ன ஆகிட்டாங்க தெரியுமா? இறந்துருக்காங்க தெரியுமா?
3 பேர் இறந்துட்டாங்க எங்கள் ஊரில்.
அதனால் இனிமேல் திருப்பி குடிப்பீங்களா இல்லை குடிக்க மாட்டீங்களா?
இனிமேல் குடிக்க மாட்டேங்க.
யாருங்க?
இப்போ சாராயன்றதே குடிக்கக்கூடாது. குடித்தா நம்ம தான் அடைஞ்ச, நம்ம தான் சாகணும். இந்த வயசில் பட்டு சாக வேண்டியதாக இருக்குது. வாங்கினது எங்கள் ஊர்லேயே விற்றாங்க, எங்கள் ஊரில் நாங்கள் வாங்கினோம். ராஜேந்திரன் அவரும் குடித்தார், அவரும் செத்துட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.